எசேக்கியேல் 20:42-43. உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்திலே நான் உங்களை திரும்ப வரும் பண்ணும்போது நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொண்டு அங்கே உங்களுடைய எல்லா வழிகளையும் உங்களை தீட்டுப்படுத்தின உங்களுடைய எல்லா கிரியைகளையும் நினைத்து நீங்கள் செய்திருந்த உங்களுடைய எல்லா பொல்லாப்புகளின் நிமித்தமும் உங்களை நீங்களே அருவருப்பீர்கள். நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொண்டு உங்களை நீங்களே அருவருப்பீர்கள். எதுக்காக தேவ மக்கள் தங்களை தாங்களே அருவருப்பார்களாம்? தங்களுடைய பொல்லாப்புகளின் நிமித்தம். அது வரைக்கும் தங்களை தாங்களே தங்களுடைய பாவங்களை அவங்க உணரலை. எப்போ உணர்ந்தாங்க? கர்த்தரை அறிந்து கொண்ட போது. கர்த்தரை அறிந்து கொள்வதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மையப்புள்ளி. கர்த்தரை அறிந்து கொள்வது என்பதற்கு ரெண்டு விதமான பகுதிகள் உண்டு. ஒன்று ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்வது, இன்னொன்று ஆண்டவரோடு உறவாடுவது. ரெண்டு பகுதி. கர்த்தரை அறிதல் அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம். கர்த்தரை பற்றிய அறிவு ஒன்று, இன்னொன்று கர்த்தருடனான ஒரு உறவு. இந்த ரெண்டையுமே அந்த வார்த்தை குறிக்கிறது. யோபுவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் யோபுவுக்கு சோதனை வந்துச்சு. அதுக்கு எந்த காரணமும் கிடையாதுன்னு கர்த்தரே சொல்றாரு. கர்த்தரே யோபு 2ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, முகாந்திரமின்றி யோபுவை நிர்மூலமாக்க சாத்தானே நீ என்னை ஏவினாய். யோபுவுக்கு வந்த சோதனைக்கு யோபு காரணமே கிடையாது. அவனுடைய எந்த ஒரு பாவங்களும் காரணம் இல்லை. யோபுவும் அதை தன்னுடைய நண்பர்களிடத்துல எடுத்து சொல்றான், என்னுடைய பாவம் எதுவும் கிடையாது. அதைத்தான் நாம் யோபுனுடைய புஸ்தகத்துல படிக்கிறோம். 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல படிக்கிறோம். யோபு தன் பார்வைக்கு அவன் நீதிமானாய் காணப்பட்டான். நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இல்லப்பா ஏதாவது பாவம் இருக்கும், அதனாலதான் இந்த மாதிரி சோதனை உனக்கு வந்துருச்சு என்று சொல்கிறார்கள். ஆனால் யோபு தன் பார்வைக்கு நீதிமானாய் இருந்தபடியினால் என்று அந்த வசனம் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து அவனுக்கு தரிசனமாகிறார். யோபுனுடைய புஸ்தகத்துல 42ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்ல ஆண்டவரே வந்து அவனுக்கு தரிசனமாகிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட பாவத்தை பத்தி பேசல. யோபனுடைய பாவத்தை பத்தி, யாருடைய பாவத்தை பத்தியும் ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா யோபு என்ன சொல்றான்? ஆண்டவர் பேசினதுக்கு அப்புறம் மறுமொழியா என்ன சொல்றான்? என் 5-6 யோபு 42ல, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனசாபப்படுகிறேன்.
ஆறாம் வசனமும் வாசித்தேன். யோபுடத்துல பாவம் இருக்குன்னு ஆண்டவரும் சொல்லலை. ஆண்டவரும் அதுக்கப்புறம் சொல்றாரு யோபுனுடைய நண்பர்களிடத்துல, யோபு என்னை பத்தி நிதானமா பேசினா, நீங்க என்னை பத்தி நிதானமா பேசல. யோபு தப்பு பண்ணதா ஆண்டவர் எந்த இடத்துலையும் சொல்லலை. சோதனைக்கு யோபு காரணம் இல்லை என்றுதான் சாத்தான் இடத்துல ஆண்டவர் சொல்றார். ஆனா இதுவரைக்கும் நான் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்போது நான் உம்மை காண்கிறேன், என் கண்கள் உம்மை காண்கிறது, ஆகவே நான் என்னை நானே அருவருக்கிறேன் என்று சொல்கிறான். மூணாவது வசனத்துல சொல்றான், அதே அதிகாரம் நான் யோபு 42ல ரெண்டாவது பகுதியில, எனக்கு தெரியாததையும் எனக்கு புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்று சொல்கிறான். கர்த்தரை பத்தி தெளிவாதான் பேசினா யோபு. சோதனை வர்ற அளவுக்கு யோபுடைய வாழ்க்கையில எந்த பாவமும் இல்லை. ஆனா சில வார்த்தைகள் அலப்பிட்டான், அறியாததையும் தெரியாததையும், தெரியாததை தெரிஞ்ச மாதிரி சில விஷயங்கள் பேசினேன்னு தன்னைத்தானே உணர்ந்து தன்னைத்தானே அவன் அருவருக்கிறதை பார்க்கிறோம். எவ்வளவு ஆண்டவரை கிட்டி சேருகிறோமோ, எவ்வளவு ஆண்டவரை அறிந்து கொள்கிறோமோ, எவ்வளவு ஆண்டவரோடு உறவாடுகிறோமோ, ஆண்டவரே உன்கிட்ட பாவம் இல்லப்பான்னு சொல்லிட்டாலும், சாத்தானாலே நம்மகிட்ட குறை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும், நம்மகிட்ட சின்ன சின்ன தூசி போன்ற சின்ன சின்ன குறைகள் கூட நம்ம உணர முடியும், அதை சரி பண்ணி கொள்ள முடியும். அதனால பாவத்தை பத்தி அறிந்து பாவத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறது தேவையில்லாத வேலை. கர்த்தரை இன்னும் அறிவோம், கர்த்தரண்டை கிட்டி சேர்வோம். நாம் இன்னும் பரிசுத்தத்தில் ஜொலிக்க அது ஏதுவாகும். ஆமென்.